வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். வரலாற்றில் இன்று பொன்னாள். ஆம், நம் அன்னை பூமிக்கு, நம் தாய் நிலத்திற்கு தமிழ்நாடு என்று சட்டப்பேரவையில் பெயர் சூட்டி அந்த தீர்மானத்தை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் முன்மொழிந்த நாள் ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. தீர்மானத்தை முன்மொழிந்து பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார்கள், எந்த நல்ல நிகழ்வுக்காக நாம் பன்னெடுங்காலம் காத்திருந்தோமோ அந்த நிகழ்வு இன்று அனைத்து உறுப்பினர்களின் ஆதரவுடன் நல்ல விதத்தில் நிறைவேறியிருக்கிற அந்த வகையிலே நாம் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்ற அதே வேளையில் இந்த நல்ல நிகழ்விற்காக இத்தனை காலம் காத்திருக்க வேண்டிய நிலை வந்ததே என்பதை எண்ணும் பொழுது அந்த துயரெல்லாம் நமக்கு மறைகிறது என்று குறிப்பிட்டார். மூன்று முறை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தமிழ்நாடு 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 என கூற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வாழ்க வாழ்க என வாழ்த்தொலி முழங்கிய நன்னாள் இன்று என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.